Ranil விக்ரமசிங்கவுக்கு சிங்கள மக்களுடைய ஆதரவு தெரிவிக்கிறதுக்கு முதல் ராஜபக்சனுடைய அல்ல கைகள், ராஜபக்ச குடும்பத்தினுடைய அல்ல கைகளாகிய விநாயகமூர்த்தி முரளிதரன் கருணா இந்த மாவட்டத்திலே ஒரு ஈஸ்டர் குண்டுவெடிப்புடன் கூட சம்பந்தப்பட்டதாக தற்பொழுது குற்றம் சாட்டப்படும் பிள்ளையான் போன்றவர்கள் தான் ராஜபக்ச குடும்பத்தினுடைய பினாமிகள் இந்த நாட்டை ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். இன்றும் பசில் ராஜபக்சனுடைய பாராளுமன்றத்தினே ஒரு குழு ஒன்று தான் ரணில் விக்ரமசிங்கனுடைய ஆட்சிக்கு அந்த 113 ஆசனங்களை வழங்கி கொண்டிருக்கிறார்கள். அவ்வாறான ஒரு நிலையிலே பாராளுமன்றத்திலே பேசுவதற்கு எழுதினால் கூட நீ ஒரு புலி, இல்லை என்றால் நீ ஒரு இனவாதி, நீ ஒரு பிரிவினவாதி, நீ ஒரு பயங்கரவாதி என்றெல்லாம் 2015 நடந்தது போல அதிலேயும் ஒரு முட்டாள் மைத்ரிபால சிறிசேன முட்டாள் செய்த தவறால மீண்டும் ராஜபக்ச அவர்கள் அந்த ஆட்சிக்குள்ளே வரக்கூடிய ஒரு சூழல் அமைந்தது. எங்களுடைய மக்கள் 2020ஆம் ஆண்டு பாராளுமன்ற தேர்தலுக்கு பிற்பாடு குறிப்பாக தமிழ் தேசிய கூட்டமைப்பாகிய நாங்கள் இரத்த கரையில் இருக்கும் கோட்டாபய ராஜபக்சவும் அவருடைய குழாமுடன் சேர்ந்து நாங்கள் பயணிக்க முடியாது என்ற நிலையிலே நாங்கள் அந்த அரசாங்கத்திலே உண்மையிலே விரோதிகளாகத்தான் எங்களை பார்த்தார்கள். குறிப்பாக பாராளுமன்றத்திலே பேசுவதற்கு எழுதினால் கூட நீ ஒரு புலி, இல்லை என்றால் நீ ஒரு இனவாதி, நீ ஒரு பிரிவினவாதி, நீ ஒரு பயங்கரவாதி என்றெல்லாம் அந்த அமைச்சர், அதாவது பின்வரச பாராளுமன்ற உறுப்பினர் சொல்றது ஒரு விடயம். ஆனால் பிரபலியமான கேபினட் அமைச்சர் கூட என்னிடம் கூறியிருக்கிறார்கள். எதுக்காக நாங்கள் இவ்வாறான விடயங்களை நாங்கள் பேச முன்வரும் பொழுது எங்களை இனவாதி என்று இல்லாட்டி பிரிவினவாதி என்று சொல்றார்கள். ஆனால் நிச்சயமாக ஒரு ஆட்சி மாற்றம் ஒன்று இந்த நாட்டிலே நடைபெற வேண்டும். அதாவது ஆட்சி மாற்றம் என்று சொல்றது இன்றும் ராஜபக்ச குடும்பத்தினுடைய பினாமிகள் இந்த நாட்டை ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். இன்றும் பசில் ராஜபக்சனுடைய பாராளுமன்றத்தினே ஒரு குழு ஒன்று தான் ரணில் விக்ரமசிங்கனுடைய ஆட்சிக்கு அந்த 113 ஆசனங்களை வழங்கி கொண்டிருக்கிறார்கள். அவ்வாறான ஒரு நிலையிலே இந்த தமிழ் மக்களுக்கு துரோகம் செய்த, தமிழ் மக்களுக்கு எதிராக தமிழ் மக்களை விரோதிகளாக பார்க்கும் ராஜபக்ச குடும்பம் இந்த ஆட்சியிலே இருந்து அகற்றப்பட வேண்டும். அவ்வாறான ஒரு மாற்றம் ஒரு ஜனாதிபதி தேர்தலினூடாக நடைபெற வேண்டும். அந்த ஜனாதிபதி தேர்தலினூடாக ஒரு 2015 நடந்தது போல அதிலேயும் ஒரு முட்டாள் மைத்ரிபால சிறிசேன முட்டாள் செய்த தவறால மீண்டும் ராஜபக்ச அவர்கள் அந்த ஆட்சிக்குள்ளே வரக்கூடிய ஒரு சூழல் அமைந்தது. இந்த வருடத்திலே ஒரு தேர்தலினூடாக நிச்சயமாக ஒரு ஆட்சி மாற்றத்தினூடாக இந்த ராஜபக்ச குடும்பத்தினரும் அவங்களுடைய பினாமிகளும் அகற்றப்பட வேண்டும். இன்று நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் ரணில் விக்ரமசிங்கவுக்கு சிங்கள மக்களுடைய ஆதரவு தெரிவிக்கிறதுக்கு முதல் ராஜபக்சனுடைய அல்ல கைகள், ராஜபக்ச குடும்பத்தினுடைய அல்ல கைகளாகிய விநாயகமூர்த்தி முரளிதரன் கருணா இந்த மாவட்டத்திலே ஒரு ஈஸ்டர் குண்டுவெடிப்புடன் கூட சம்பந்தப்பட்டதாக தற்பொழுது குற்றம் சாட்டப்படும் பிள்ளையான் போன்றவர்கள் தான் இன்று முதல் முதலாக வந்து ராஜபக்சவுடைய பினாமிகள் தான் விக்ரமசிங்க அவர்களுக்கு ஆதரவு என்று தெரிவித்திருக்கிறார்கள். அப்ப தொடர்ந்தும் ராஜபக்ச பினாமிகள் இந்த நாட்டை ஆட்சி செய்கிறதில் இல்லாட்டி இந்த அரசாங்கத்திலே பங்கெடுத்து இருந்தால் நிச்சயமாக தமிழ் மக்களுக்கு விரோதமான செயல்பாட்டிலே தான் ஈடுபடுவார்கள். அந்த வகையிலே இந்த கிராமத்தில் இருக்கும் மக்கள் மட்டுமல்ல, வடக்கு கிழக்கில் இருக்கும் தமிழ் மக்கள் அனைவரும் ஒரு ஆட்சி மாற்றத்துக்கு நாங்கள் தயாராகி நாங்கள் ஒருமித்த அணியாக நின்று ராஜபக்ச குடும்பத்தினரையும் அவங்களுடைய பினாமிகளையும் இந்த வடக்கு கிழக்கை விட்டு நாங்கள் இந்த தேர்தலோடு அகற்றாமல் விட்டோம் என்று சொன்னால் தமிழ் மக்களுக்கு இன்னும் ஒரு மோசமான ஒரு காலபாய். தமிழ் மக்களுடைய வளங்களை விற்று தமிழ் மக்களுடைய வரி காசுகளை அபகரிப்பு செய்து மக்களுக்கு எதிரான ஒரு 5 வருடங்கள் அமைந்து விட்டால் இந்த வடக்கு கிழக்கிலே இன்னும் இளைஞர்கள் நாட்டை விட்டு வெளியிலே போகிற ஒரு சூழல் தான் அமையும். அந்த வகையிலே நிச்சயமாக இந்த வருடத்திலே நடைபெற இருக்கும் ஒரு ஜனாதிபதி தேர்தலை நாங்கள் அதாவது ஜனாதிபதி தேர்தல் நடந்தால் சிலர் பேசுகிறார்கள் ஜனாதிபதி அவர்கள் ஒரு வருடத்தால் பாராளுமன்றத்தை நீடிக்கலாம், ஜனாதிபதி உடைய காலப்பகுதியை நீடித்து பாராளுமன்றத்தையும் நீடிக்கலாம் என்று பேசப்படுகிறது. அதெல்லாம் ஜனநாயக விரோதமான செயல்பாடுகள். அவ்வாறாக ஜனநாயக விரோதமான செயல்பாடுகளிலே ஜனாதிபதி ஈடுபடுவாராக இருந்தால் நிச்சயமாக அது சட்ட ரீதியாக பாராளுமன்றத்தில் இருக்கும் பெரும்பான்மை வச்சு அவர் யாப்புக்கு முரணா இல்லையான்றது ஒரு விஷயம். ஆனால் ஜனநாயக விரோதமான செயல், மக்களுக்கு உள்ளூராட்சி மன்ற தேர்தலூடாக வாக்களிக்கிற சூழலை இல்லாமல் செய்தது, மீண்டும் தேர்தலை பிற்போடுவதே ஒரு சூழலாக இருந்தால் தேர்தல் பிற்போடும் நாட்டிலே ஜனநாயகம் இல்லை என்றுதான் அர்த்தம். அந்த வகையிலே ஜனநாயக விரோதமான செயல்பாட்டிலே ஜனாதிபதி விடுவாராக இருந்தால் நிச்சயமாக ஜனாதிபதிக்கு எதிராக பாரிய மக்கள் போராட்டங்கள் நாங்கள் காணக்கூடியதாக இருக்கும். அதிலே நிச்சயமாக மட்டக்களப்பு மக்களுடைய பங்களிப்பும் இருக்கும் என்றதை இந்த இடத்தை சொல்லி விரும்புகிறேன். அம்பாறை மாவட்டத்திலே வசிக்கும் அம்பாறை மாவட்டத்தை பார்த்து கொண்டிருக்கும் தேசிய பட்டியலிலே வந்த பாராளுமன்ற உறுப்பினர் கலையரசன் அவர்கள் பிரதேச அபிவிருத்தி குழு கூட்ட மட்டத்திலே இந்த விடயம் தொடர்பாக ஒரு அனுமதிகள் எடுத்து ரெண்டு சமூகம் இணைந்து இந்த வேலை திட்டத்தை செய்வதற்கான முயற்சிகள் எடுத்துக்கொண்டிருந்த பொழுது இடையால சில உண்மையிலே வீரமுனை பிரதேசத்திலே அங்கு அந்த இடத்துக்கு வருகை தந்தவர்கள் அத்தாவுல்லா முன்னாள் அமைச்சருடைய தற்பொழுது பாராளுமன்ற உறுப்பினருடைய இணைப்பு செயலாளரும் அந்த இடத்தில் இருந்தார். மட்டக்களப்பு மாவட்டத்திலே ராஜாங்க அமைச்சராக இருக்கும் சிவனேஸ்வரி சந்திரகாந்தன் அந்த இடத்துல இருந்தார். அந்த இடத்திலே அவர்கள் போய் முரண்படுவதற்கு முன்பாக மிக நெருக்கமாக பயணித்துக் கொண்டிருக்கும் அத்தாவுல்லாவும் பிள்ளையானவர்களும் இதை பற்றி பேசியிருக்கலாம். அத்தாவுல்லா அவர்களுக்கு
பேசுறதுக்கு கோவம் இல்லை.
மட்டக்களப்பு மாவட்டத்தில் பன்முகப்படுத்தப்பட்ட நிதியினூடாக நிதி வழங்கப்பட்டது. கிட்டத்தட்ட 1 கோடிக்கு மேலதிகமான நிதி வழங்கப்பட்டது. அவர் மிக நெருக்கமாக பசில் ராஜபக்சவுடைய செல்ல பிள்ளைகளாக இருக்கும் அத்தாவுல்லாம் பிள்ளையானவர்களும் இதை பற்றி பேசியிருக்கலாம். சமூகங்களுக்கு இடையிலே நிச்சயமாக அந்த இடத்திலே தமிழ் சமூகம், இஸ்லாமிய மக்கள் இரு சமூகமும் வந்து ஒற்றுமையாக வாழ வேண்டும். ஒரு சமூகத்தினுடைய உரிமை மறக்கப்படக்கூடாது. அந்த இடத்திலே வீரமுனையுடைய வரலாறு எல்லாருக்கும் தெரியும். அது ஒரு தமிழ் கிராமம், அதிலே நடந்த சம்பவங்கள் எல்லாருக்கும் தெரியும். அவ்வாறு பல சம்பவங்கள் எங்களுடைய வடக்கு கிழக்கில் பல கிராமங்களில் நடந்திருக்கு. இஸ்லாமிய மக்களுக்கும் தமிழ் மக்களுக்கும் இடையிலே பல பிரச்சனை நடந்திருக்கு. இந்த விடயங்களை வைத்துக்கொண்டு ஒரு சிலர் அரசியல் லாபம் தேடுவது நாங்கள் எக்காரணத்தை கொண்டும் நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஆனால் அந்த பிரச்சனைக்கு சரியான ஒரு தீர்ப்பு வழங்கப்பட வேண்டும். நிச்சயமாக அந்த விடயம் தொடர்பாக எங்களுடைய அம்பாறை மாவட்ட கலையரசன் பாராளுமன்ற உறுப்பினர் கவனம் செலுத்துவார்.